Hi friends, welcome to அண்ணா அம்மா சமையல். இன்றைக்கி நம்ம வந்து சீக்கிரத்தில் சட்டுன்னு ஒரு சாம்பார் செய்கிறோன்னா இந்த மாதிரி நம்ம செய்யலாம். பேச்சுலர்ஸுங்களுக்கெல்லாம் வந்து சீக்கிரமாக செஞ்சிடலாம் இந்த மாதிரி சாம்பார். சிம்பிளாக இருக்கும் இந்த சாம்பார் செய்யறதுக்கு, ரொம்ப வேலையெல்லாம் கிடையாது. அது எப்படி செய்யறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இப்போ முதல்ல நம்ம வந்து குக்கரில் காய்ங்கெல்லாம் போட்டுக்கலாம். காய்கறிகள் நான் என்னென்ன போடுறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இப்போ நான் போடுற காய்ங்க இந்த மாதிரி காய்ங்க தான். கத்திரிக்காவும் கோவக்காய், அதுக்கப்புறம் வாழைக்காய், அப்புறம் வந்து பீன்ஸு, இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அப்போ நல்லாயிருக்கும், சுவையாக இருக்கும். பெருசு பெருசாக தான் கட் பண்ணணும், அப்போ தான் நம்மளுக்கு சீக்கிரமாக குழஞ்சி போகாமல் இருக்கும். இப்போது மஞ்சள் பூசணிக்காய், கேரட்டு, இந்த காய்கள்லாம் போட்டுடலாம். ஒரு இருபது பல் பூண்டு, அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆறு பச்சை மிளகா, இருபது சாம்பார் வெங்காயம், ரெண்டு பெரிய தக்காளி, ஒரு கொத்து கறிவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி. நான் வந்து இந்த காயெல்லாம் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆஃப் அன் ஹவர் இந்த பருப்பை நான் ஊக ஊற வச்சுருந்தேன், துவரம் பருப்பை. இப்போ நான் அதை கழுகி சுத்தம் பண்ணி இப்போ இந்த காயில் போட்டுடலாம். நான் துவரம்பருப்பு நூற்றி ஐம்பது துவரம்பருப்பு போட்டிருக்கேன். துவரம்பருப்பு போட்டு முடித்த பிறகு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இது மூடி போட்டுட்டு அஞ்சு விசில் வர வரைக்கும் வேக விடலாம். ஒரு விசில் வந்துட்டு ஹை ஃப்ளேம்லேயும் நாலு விசில் வந்து சிம்மிலே வச்சுட்டு வேக விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ அஞ்சு விசில் வந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த விசிலோட இதெல்லாம் இறங்குனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக காயும் பருப்பும் எல்லாமே வெந்திருக்கு பாருங்கள். நீங்கள் வந்து இதை மத்து போட்டு கடையவே வேண்டாம், அப்படியே கிளறி விட்டால் போதும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு நான் புளி ஊற வச்சுருந்தேன். இப்போ புளி கரைசலை ஊற்றிக்கலாம் கொஞ்சமாக. இப்போ சாம்பார் பவுட்ரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா கொதி வந்து ஆஃப் பண்ணி விட்டுட்டேன். இப்போ கொத்தமல்லியை தூவிக்கலாம். எப்போவும் தாளிக்கிற மாதிரி நம்ம எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு, சீரகம், காஞ்ச மிளகு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், பெருங்காயத்தூள்லாம் போட்டு தாளித்து இதில் போட்டுடலாம். பாருங்கள், எல்லா காய் போட்டால் சூப்பரான ஒரு சாம்பார் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது இட்லி தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. சாப்பாடு கூட சூப்பராக இருக்கும். இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பார்த்தவங்க ஒரு லைக் போட மறக்காதீங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோவை பார்த்த எல்லாருக்கும் நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.